என் செல்ல குழந்தையே, பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வம் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். உனக்கான நல்ல செய்தியை உன் குலதெய்வம் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற இந்த நேரம், அதனை நான் எனக்கு தெரிந்த பிறகும் உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்து விடுவேனா? உனக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்களை எப்பொழுதுமே உன் முன்னால் வந்து கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு என்றுமே புரிந்திருக்க வேண்டிய அன்பு. நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட நினைப்பது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் வர அனுமதி கொடுத்தது கிடையாது. இப்படி உன்னோடு நின்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரம் என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளையும் நாம் தெளிவாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். வராகி உனக்காக எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் சற்று நீ இதுவரையிலும் கவனமாக கேட்டது போல இது உன் குலதெய்வ வாக்கு. எந்த நிலையிலும் தவிர்த்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் குலதெய்வம் உன்னிடம் சொல்ல வருகின்ற விஷயங்களை நீ கேட்காமல் சென்று விடாதே. ஏனென்றால் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் உன் குலதெய்வம். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும், உன் இஷ்ட தெய்வங்கள் எத்தனை பேர் இருந்தாலும், உனக்கு ஒன்று என்றால் முதலில் நீ அழைக்காமலேயே உன்னை தேடி ஓடோடி வருவது உன் குலதெய்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நடத்திவிட முடியும். அவர்கள் நினைத்தால் எந்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் இருந்து பறித்து விடவும் முடியும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று என்னவென்று பார்த்து பார்த்து உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற உன் குலதெய்வம் பௌர்ணமி நாள் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் நீ மிகவும் அதிகமாக விரும்பிய ஒரு விஷயம் உன்னை விட்டு சென்று விட்டது என்றால் அந்த விஷயத்தை மீண்டும் நீ பெற வேண்டியது உனக்கு அவசியமாகிறது. அப்படி புதிதாக அந்த விஷயத்தை பெறுவதற்காக எடுகின்ற முயற்சிகளை அந்த நேரத்தில் நீ தொலைத்தது அப்படியே உனக்கு கிடைத்தால் உனக்கு எந்த அளவிற்கு மகிழ்ச்சி இருக்கும் என்பதனை நான் அறிவேன். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற பல விஷயங்கள் நீ விரும்புவது போல உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் தவிர்த்து விடக்கூடாது.
எந்த நிலையிலும் எதையும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்காக நான் வரும் வரை எல்லா சூழ்நிலையையும் நீ உனக்கென உணர்ந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அவை ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்காக நான் வருகிற இந்த காலம் இனி ஒவ்வொரு சூழ்நிலையையும் உனக்கு என்னவென்று சரியாக புரிய வைத்துவிடும். ஒவ்வொரு நிலையையும் உனக்கு என்னவென்று சரியாக உணர்த்திவிடும். அத்தனைக்குமான மாற்றங்களும் திருப்பங்களும் மட்டுமல்ல என் குழந்தை, நீ எதிர்பார்த்ததும் உன் கைகளில் கிடைக்கும் நேரம். உன் குலதெய்வம் உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியை சொல்ல வேண்டி வந்திருக்கிறார்கள். என்னவென்று நீ கேட்டு முடிக்கும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற பல உண்மைகளும் உனக்கு என்னவென்று கிடைத்துவிடும். என்னென்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நமக்கு இன்னல்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் நான் இருக்கிறேன் என் பிள்ளைக்கு என்று சொல்லி உன்னை தேடி வந்து உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லியது உன் குலதெய்வம் அல்லவா? உனக்கு அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து கொடுத்தது உன் குலதெய்வம் அல்லவா? அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த விஷயங்களை, அதுவும் உன் குலதெய்வமே உன்னிடத்தில் வந்து எடுத்துச் சொல்லும் இந்த வேளையில் நீ எதையுமே விட்டுவிட்டு பின் கலங்கி நிற்காதே. உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாக நடக்க வேண்டும் என்பதில் நான் முழுமையான தெளிவோடு இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு நடக்க வேண்டும் என்பதில் நான் முழுமையான சிந்தனையோடு இருக்கின்றேன். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ முழுமையான புரிதலோடு ஏற்றுக்கொண்டாயானால் அத்தனையிலும் உனக்கு எல்லாமும் தெளிவாக கிடைப்பதை என் குழந்தை நீ உணர்ந்திடத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுதும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்காமல் போகிறதே என்று கண் கலங்கினாய். உன் குலதெய்வத்தின் முன்னால் என் பிள்ளை மடியேந்தி நின்றாய். கையேந்தி அவர்களிடத்தில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டிருக்கின்றாய். ஆனாலும் அது நடக்கவில்லை என்றாலும் ஒருபோதும் அவர்களின் மீது நீ கோபம் கொண்டது கிடையாது. நீ ஒவ்வொரு வேண்டுதலை வைக்கும் பொழுதும் உன் குலதெய்வத்திடம் சொல்கின்ற வார்த்தை என்ன தெரியுமா? என் குலதெய்வமே, உண்மையாகவே நான் கேட்கின்ற விஷயத்தை நான் கேட்கிறேன், அடம்பிடிக்கிறேன் என்பதற்காக எனக்கு அப்படியே கொடுத்து விட வேண்டாம். உண்மையில் இது என் வாழ்க்கைக்கு நிலையானதுதானா? உண்மையில் இது என் வாழ்க்கைக்கு சரியானதுதானா என்பதனை தெரிந்தால் மட்டும் எனக்கு கொடுத்தால் போதும் என்று என் பிள்ளை நீ சொல்கிறாயல்லவா?
நிச்சயமாக நீ அப்படி சொல்லும் பொழுது உன் குலதெய்வம் அதையெல்லாம் உணர்ந்துதான் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு சரியானபடியான உண்மைகளைத்தான் அவர்கள் எடுத்து தருகிறார்கள். அதனால் ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் வருந்திக் கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? ஒரு விஷயம் கிடைப்பதற்கு நிச்சயமாக பல காரணங்கள் இருக்கும். அதுபோல ஒரு விஷயம் கிடைக்காமல் போவதற்கு அதைவிட ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் எல்லாமும் சரியாக நடந்திட்டது என்று நினைத்து என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடையப் போகின்ற காலத்தில் ஒரு மிக பெரிய சூழ்நிலை உனக்கு நீ விரும்பியதை கொடுக்காமல் உன்னை கைவிட்டது. அந்த நேரத்தில் என் பிள்ளை எல்லா விஷயங்களையும் நீ யோசித்து யோசித்து கலங்கி நின்று கொண்டிருந்தாய். நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறதே என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நின்று கொண்டிருந்தாய். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் நின்று உனக்குரிய நம்பிக்கைகளை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து நீக்கி நீ விரும்பியதை எல்லாம் கொடுக்காமல் உன்னை தவிர்த்த பொழுது இந்த வாழ்க்கையையே வேண்டாம் என்று நீ ஒதுங்கி நின்றிருந்தாய் என்பதனை நான் அறிவேன். இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று சொல்லி என் பிள்ளை விட்டு விலகிவிட நீ நினைத்திருந்ததையும் நான் அறிவேன். ஆனால் இதுவெல்லாம் தொடர்கதையான விஷயம் அல்ல என்பதனை தெய்வம் சில நாட்களிலேயே உனக்கு உணர்த்தி விட்டது. அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை தெய்வம் மீட்டு கொண்டு வந்து விட்டது. இனிமேலும் நீ கலங்காமல் நின்று உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று சொல்லி உன் குலதெய்வம் உனக்கு தைரியத்தை கொடுத்தது. மனித உருவில் ஒருவரை அனுப்பியது. உனக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் அவர்கள் மூலமாக கிடைத்தது. இதுதான் உண்மை. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் புரிய வருகின்ற இந்த காலங்களில் நீ எதையுமே தவிர்த்து விடாமல், எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையை விட்டு விடாமல், உனக்குரிய நம்பிக்கையோடு நீ எதை பெற நினைத்தாலும் அது உனக்குள் மிக பெரிய தைரியத்தை கொடுக்கும் அல்லவா? ஒரு தைரியமும் ஒரு துணிச்சலும் ஒருவருக்குள் இருந்துவிட்டால் அவர்கள் யோசிப்பதையெல்லாம் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். தைரியம் இல்லாமல் துணிச்சல் இல்லாமல் எதையும் கண்டு பயந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இந்த வாழ்க்கை தரக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தராமல் போய்விடும் அல்லவா? இனிமேலும் எதையுமே யோசித்து நீ வருந்துவதை விட எந்த இடத்திலும் தெய்வத்தின் துணை கொண்டு தைரியமாக அதனை நீ பெற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த மாற்றங்களையும் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
தர வேண்டிய நேரத்தில் தெய்வம் உனக்கு சரியாக கொடுக்கும். உன்னிடத்திலிருந்து எடுக்க வேண்டிய நேரத்திலும் சரியாக தெய்வம் எடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் தருகின்ற விஷயங்களுக்கான காரணங்களும் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னிடத்திலிருந்து எத்தனையோ விஷயங்கள் சென்றிருக்கலாம். உனக்கு இல்லாமல் எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி போயிருக்கலாம். இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி கலங்குவதில் எந்த பலனும் இல்லை. இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ வருந்தி நிற்பதனால் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய யோசனைகளை தெளிவாக வைத்திருக்கும் பொழுது அந்த நேரம் இந்த வாழ்க்கை உன்னுடைய அந்த யோசனைகளுக்கான ஒரு தீர்வை கொடுக்கும். உடனே அதனை நீ செயல்படுத்தி இருக்க வேண்டும். நாம் மீண்டும் மீண்டும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருப்போமானால், மீண்டும் மீண்டும் இது சரியா தவறா என்று யோசித்து கொண்டிருப்போமானால் அது உன்னை குழப்பி விட்டுவிடும். இனி எந்த விஷயத்தையும் உன்னை செய்ய முடியாதபடிக்கு உன்னை தள்ளி விட்டுவிடும். இப்படித்தான் பலரும் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை தொலைத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் இழந்து நிற்கின்றார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை பாதையில் என் பிள்ளை பட்டது போதும். இனிமேலும் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ பெற முடியாமல் தவித்து நிற்பதை விட, உனக்கு வரக்கூடிய உண்மைகளை நீ பெற முடியாமல் கலங்கி நிற்பதை விட, உன் குலதெய்வம் உன்னை தேடி இது போன்ற சூழ்நிலைகளில் வருவதை உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை கொண்டு உன்னை நான் தேடுகின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நாம் பட்ட அவமானங்கள், இதுவரையிலும் நாம் பட்ட விஷயங்கள் அத்தனையிலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நமக்கான வெற்றிகள் கிடைக்கும் என்பதுதானே உன்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்று உனக்கு கை கொடுக்கும் நேரம். இனி எந்த இடத்திலும் உனக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. கலக்கம் கொண்ட இடத்தில் ஒரு வெற்றி உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த வெற்றிதான் உன்னுடைய முயற்சிக்கான பலன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வெற்றிதான் உன்னை நம்பிக்கையோடு இனியும் வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னை தடுமாற வைத்த பல சூழ்நிலைகளை நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு.
உனக்கு நடக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை எண்ணி நீ சந்தோஷப்படு. இனி ஒவ்வொன்றிலும் உன்னை தேடி நான் வந்து கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு தருவதற்கு நான் உன் வாழ்க்கையில் நிறைந்து நின்று கொண்டே இருப்பேன். அத்தனையிலும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான பேரதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் காலம். இனி நீ நின்று எல்லாவற்றையும் தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் அவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையை நிறைவாக எடுத்துச் சொல்லும் மிகப்பெரிய விஷயமாக மாறிவிடும். மேலும் மேலும் உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுத்து உன்னை நல்ல சிந்தனையோடு இந்த வாழ்க்கை வாழ வைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திடாத அளவிற்கு உனக்கு வெற்றிகள் எல்லாம் குவியும் நேரம். நீ கனவிலும் சிந்தனை செய்யாத அளவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம். எல்லையில்லாத சந்தோஷம் உனக்கே உனக்கென சொல்ல வேண்டிய நேரம். இனி அத்தனையிலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய காலம். எதற்கும் என் பிள்ளை கலங்காமல் நின்றாலே போதும். நீ உன்னுடைய தைரியத்தால் எதையும் சாதிக்கப் போகிறாய் என்று சொல்லி உன் குலதெய்வம் மீண்டும் மீண்டும் உனக்கு நல்வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. உன் குலதெய்வம் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து நிற்கிறது. இவர்கள் உன்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உனக்கு நன்மைகளை நடத்தி விட்டுத்தான் அவர்கள் உன் முன்னால் வந்து நிற்கிறார்கள் என்று. உனக்கான நல்ல சூழ்நிலைகளையும் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி தந்துவிட்ட பிறகுதான் அவர்கள் உன் முன்னால் வந்து நிற்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனிமேலும் என் குழந்தை தயங்குவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. நீ தயக்கம் காட்டுவதற்கு ஒன்றும் இந்த வாழ்க்கை விளையாட்டல்ல. துணிந்து எதையும் செய்யவில்லை என்றால் சுற்றி இருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் உன்னை பதம் பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கான நம்பிக்கையும் இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை கொடுக்கும் காலம். உனக்கு வேண்டியபடி எல்லாமும் சரியாகவே நடக்கும் நேரம். கலங்காமல் இரு. உன் குலதெய்வத்தின் அன்பு உனக்கு இருப்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை காக்க அவர்கள் வருவார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அது ஒன்றே அவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.